ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் mt asif பேசுகிறேன். இப்போ எங்கே இருக்கணும் பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை பூங்காவுக்கு தான் வந்திருக்கோம். இந்த பூங்காவில் என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு தெரில. அப்படியே வாங்க, நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன்.
ஒரு ஆளுக்கு 20 ரூபா.
ஆஃபரு
ஆஃபர்னா எனக்கு தெரியாது.
இல்லை
ஆஃபர்னா
ஏ இருக்கா
கொடுக்குறேன் இரு 10 ரூபா.
சில்ற
போகும்போது காமிக்கணுமா பட்டி? இது
காமிச்சால எங்கன்னா போட்டுருங்க. போக சொல்லி எடுத்துன்னு போயிடுங்கன்னே கூட இருங்க.
வீட்டுக்கு கூட
கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பூங்காவுக்கு சார்ஜர் எவ்வளோ வாங்குறாங்க பார்த்தீங்கன்னா 20 ரூபா வாங்குறாங்க.
சார்ஜ்
ஃபீஸாக என்ன சொல்லுவாங்க bro?
fees
Fees
entrance charge.
entrance. அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வரலாம் ப்ரோ. வா ப்ரோ, அப்படியே போயிட்டு இப்படியே சுற்றிட்டு வரலாம்.
இது எங்கே இருக்குது? இது எங்கே இருக்குன்ற லேண்ட்மார்க்கு.
என்ட்ரன்ஸில் வந்து அது லாஸ்ட் வீடியோவில் சொல்லிக்கலாம் ப்ரோ. அதே மாதிரி என்ட்ரி ஃபீஸ் வந்து 20 ரூபா வாங்கினாங்க ஒரு ஆளுக்கு. 20 ரூபா வாங்குறாங்க. அந்த அளவுக்கு ஒர்த்தாக என்ன ஏதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். நிறைய பேர் வந்து ஃபோட்டோ ஷூட்டு, இந்த மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கெலாம் ஃபோட்டோ ஷூட்டுக்கெலாம் வந்திருக்காங்க.
ஃபோட்டோ ஷூட்க்குன்னா 500 ரூபா.
ஆஸ்னா அங்கே பாரு ஆஸ்னா, பாம்பு புத்து ஆஸ்னா.
இன்னும் பாம்பு போட்டு
வா அங்கே போய் பாட்டு தரோம் அப்படியே. கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பாம்பு புத்து இருக்குது அந்த சைடு வேலிக்கு அந்தாண்ட பாருங்க, தெரியுதுங்களா? பாம்பு புத்து இருக்குது பாருங்க, பாம்பு புத்து இருக்குது. அப்படியே வாங்க. கனவிலும் நினைக்கல வாழ்க்கைத்தான் மாறுதும். ஃபோட்டோ ஷூட் ஃபோட்டோலாம் எவ்வளோ ப்ரோ காசு கேட்பாரு அவரு?
500 ரூபா.
500 ரூபாய் கேட்பாங்களா? 500 ரூபா ஃபோட்டோ ஷூட்.
தரண கொஞ்சம் அப்புறம் காமி
டர் ஏ பத்தாலோ ஜாஸ்னோ.
தித்தானி கழிவாங்க. உள்ளே நல்லா டென்னிஸ்லாம் விளையாட்டுலாம் விளையாடுற மாதிரி.
டென்னிஸு, ஓட்டப்பந்தயம் எல்லாம் விளாட்லாம்.
Photo shoot, baby birthday போல் இருக்குது. ஃபோட்டோ ஷூட்டு வந்திருக்காங்க. சன்செட் பயங்கரமாக இருக்குது.
खेलना।
खेलना கட்டானா டென்னிஸ் ஆஸ்னா खेलता. என்ன ப்ரோ மரம் வேறு லெவலில் இருக்குது இந்த மரம். ஆஸ்னா இந்த மரத்தில் உட்காந்து ஒரு ரீல்ஸ் பண்ணலாம் ஆஸ்னா, வேறு லெவலில் இருக்கும்.
செம்ம பிளர்
ஆ செம்மையாக இருக்கும். பரவாயில்ல, நல்லா கொஞ்சம் பெருசாக தான் கட்டியிருக்காங்க.
20 ரூபா ஒன்றும் ஒரு வர்த்துலாம் இல்லை.
ஒர்த்து இல்லை, லவர்ஸ் கூட வரலாம்.
ஆமாம்,
லவர்ஸும் வந்தால் ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணலாம்.
ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணலாம்.
ம் சரி ப்ரோ.
நண்பர்கள் கூட வந்தால் ஒன்றும் வேலை இல்லை, வந்து ரீல்ஸ் கீல்ஸ் பண்ணுமா போகணுமான்னு இருக்கணும்.
ம்
லவ்வர்ஸ் கூட வந்தால் அதோ பாருங்க, இங்கே காமிங்க எவ்வளோ எப்படி இருக்கு பாருங்க, இங்கே பாருங்க, அது அந்த இந்த இது சூரியன் எல்லாமே இருக்குது. லவ்வர்ஸ்னால் ரசிப்பாங்க, நம்ம என்னத்தான் ரசிக்க போகிறோம்.
ஆமாம், இங்கே உட்காந்து கூட ரசிக்கலாம்.
ஆமாம்,
இந்த கல் பார்த்தீங்கன்னா டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க. இங்கே ஒரு கல் டிசைனாக. இது எதுக்கு ப்ரோ? இது ப்ரோ இது எதுக்கு ப்ரோ? உள்ளே நுழைஞ்சு போகிற மாதிரியா?
லவ்வர்ஸ் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக இருக்கும்.
ஆ ப்ரோ நீ ஒரு போஸ்ட் கொடு ப்ரோ, பயங்கரமாக இருக்குவா? இதில் நின்று ஒரு போஸ்ட் கொடு ப்ரோ. ஆ வணக்கம் உறவுகளே. ரிச்சான ஆளுங்களாம் வந்து வாக்கிங் போகிற இடம் போல் இருக்குது. ஆ அப்படி தான் கட்டியிருக்காங்க. ரிச்சான ஆளுங்கள்லாம் வந்து வாக்கிங் மாதிரி போகலாம். கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் ஆகிற இடம் இந்த இடமா இருக்கும். இங்கே பாருங்கள், கல்லுலேயே ஃபுல்லாக பாம்பு விட்ருக்காங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? ஃபுல்லாக பாம்பு மாதிரியே வளைஞ்சி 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 இந்த சைடு ஃபுல்லாக இந்த மாதிரி ஒரு டெக்கரேஷன் மாதிரி பண்ணியிருக்காங்க.
சின்ன பசங்கள்லாம் விளையாடணும்னு ஏதோ ட்ரை பண்ணியிருக்காங்க.
ம் சும்மா ஒரு இதுக்கு தான் ப்ரோ அது.
இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ஏரி எதனா இருந்துச்சா என்னன்னு தெரில. ஏரி, குட்டை, குளம்.
ம் இங்கே பாருங்க, ஃபுல்லாக கல்லுங்க அப்படியே லைனாக அப்படியே. இது ஏதோ சிம்பிளாக காட்டுதா என்னன்னு தெரியல. சிம்பிளாக காட்டுதா?
என்ன தெரியுமா ஆச்சுன்னா,
ம்
லைசன்ஸ் வாங்க போனால் எப்படி 8 போட சொல்கிறாங்களோ அந்த மாதிரி இந்த இடத்துக்கு வந்தால் ஒரு 8 போடணும் போல இருக்குது.
ஆ ஆமாம் ப்ரோ, இங்கே வந்தால் அப்படியே ஒரு 8 இல்லை ப்ரோ, இது 8ஓட பெருசாக இருக்குது ப்ரோ.
8 8 தான்.
இது வளைஞ்சு வளைஞ்சு.
பெரிய
எட்டோட பெருசாக இருக்குது.
8 தான்.
ஆ அப்படி இல்லை ப்ரோ, இப்போ இதில் எப்படியே நடந்து காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா 8 மாதிரி வழி போகுது. இந்த வழியில் தான் நடந்துட்டு போயிட்டு இருக்கோம்.
இது ஒரு வித்தியாசமான 8.
இது ஆமாம், இதில் நடந்தால் கொஞ்சம் உடல் கேஸ் ட்ரபிள்
உடல் எடையை குறைக்கலாம்.
குறைக்கலாம், உடல் எடையே குறைக்கலாம் போல இருக்குது. இங்கே வந்தால் அப்படியே போயிட்டு அவனுங்க திட்டுவானுங்க ப்ரோ, நீங்கள் 20 ரூபா கொடுத்ததுக்கு நீங்கள் உங்களால் என்னென்ன முடியுமோ எல்லாம் பண்ணிக்கடாடி அப்படின்னு சொல்ல போகிறாங்க.
20 ரூபா கொடுத்துருக்கோம்ல.
ஆ ப்ரோ, ஒரு ஆளுக்கு 20 ரூபா நான் எங்கேயோ போகுது ப்ரோ. ஒரு 50 பேர்னா எங்கேயோ போகுது. கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன் மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்க. இது ஒரு டிசைன் மாதிரி பண்ணியிருக்காங்க. சன்செட்டு கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா சன்செட்டு ஆயின்னு இருக்குது. இங்கேயும் உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். உட்கார மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க அங்கங்கே உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுற மாதிரி. அந்த இடம் பார்த்தீங்கன்னா உட்காந்து மழை கீழே வந்தால் அந்த இடத்துல போய் நின்றுக்கலாம் போல இருக்குது. அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. மழை வந்தால் அந்த இடத்துல நிற்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக இங்கே பார்த்தீங்கன்னா மங்கி பாருங்க,
மலை குரங்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது கரெக்டாக வந்துடுச்சு பாருங்க, மலை குரங்கு.
மலைக்குரங்கு. மலைக்குரங்கு சிலை கீழே பிடுங்கிட்டு ஓடிட போகுது ப்ரோ. இங்கே பார்த்துங்க, ட்ரோன் ஷாட்டில் பார்க்கணும் ப்ரோ, நல்லாயிருக்கும் தானே ட்ரோன் ஷாட்டில் பார்த்தாக்கா? ஏன் ப்ரோ இது ஃபுல்லாக அப்படியே ட்ரோன் ஷாட்டில் பார்த்தா எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
வேறு லெவலில் இருக்கும். இங்கே பாருங்க கைஸ், மலை குரங்கு தெரியுதுங்களா உங்களுக்கு? மலை குரங்கு பரவாயில்ல, நல்லா பெருசாக தான் இருக்கேன்.
பண்ணுறதுக்கே ரொம்ப நேரம் பண்ணியிருப்பாங்க எனக்கு.
அந்த கல்லுங்க பாருங்க, கல்லுங்க ஃபுல்லாக இப்படியோ இப்படி வா, அப்படியே போய் இப்படியே சுற்றிட்டு இப்படியே வந்துடலாம். அப்படியே ஒரு சுற்றி சுற்றிட்டு ஒரு 4-5 ரீல்ஸ் பண்ணிட்டு ஒரு 7 மணிக்கு போக வேண்டியதான் ப்ரோ. என்ன ப்ரோ சொல்கிற?
7 மணி.
ஆ ஒருத்தா இல்லையா?
ஆமாம், ஒர்த்து தான்.
7 மணி. இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா
7 மணி ஒர்த்து தான். டைம் இப்போ 5, 5:30.
ப்ரோ எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஆ 5:30.
5:30 மணி ஆகுது டைமு. வாக்கிங் மாதிரி நடக்கலாம் போல் இந்த இடம் ஃபுல்லாக. எல்லாம் வயசானவங்கெல்லாம் வந்திருக்காங்க வாக்கிங். பாருங்க, வயசானவங்களாம் ஜாலியாக உட்காந்துட்டு இருக்காங்க.
நம்ம திருவண்ணாமலை டேமுக்கு போகிறதுக்கு பதில் இங்கே வந்துடலாம்.
என்ன ப்ரோ சொல்கிற?
ஆமாம்,
அந்தளவுக்கு ஒன்றும் சும்மா அப்படியே பார்க்கறதுக்கு ஷோவாக இருக்குது.
அவ்வளோதான். டேமுக்கு போயிட்டு 500 ரூவா செலவு பண்ணுறது, இங்கே வந்து 100 ரூபா இங்கே வந்து 20 ரூபா கொடுத்து செலவு பண்ணிட்டு நல்லா ஜாலியாக சுற்றிட்டு இருக்கலாம்.
ஆ ம் ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம்.
ஃபேமிலியோடு வரலாம், அவ்வளோதான்.
ஆ
ஃபேமிலியோடு வரலாம், அப்படி இல்லைன்னா லவ்வர் கூட, லவ்வர் இருந்தால் வரலாம்.
கூட்டம் கம்மியாக தான் இருக்குது ஐஸ் இருக்குது.
கம்மியாக
இதான் ஃப்ரீன்னு சொன்னால் ஏகப்பட்ட கூட்டம் இருந்திருக்கும். ரொம்ப நேரம் நார் அடிச்சிட்டு இருப்பானுங்க எல்லாம். ரொம்ப நேரம் இது ஃபுல்லாக அப்படியே நார் அடிச்சிட்டு இருப்பாங்க ஃப்ரீன்னு சொல்லியிருந்தான். ஆஸ்னா மேலே மங்கி இருக்கா?
இந்த இடம் இந்த இடம்
ஆஸ்னா மேலே மங்கி இருக்கா? ஆஸ்னா ஆஸ்னா இரு இரு. இங்கே பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு விளையாடுற பொருள்லாம் இருக்குது. கிட்ஸு 1 2 3 3 இதுதான் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? Photo shoot. உடம்பு டயர்டாயிடுச்சா?
இதை சுற்றி வர்றதுக்குள்ளே டயர்ட் ஆயிடுச்சு.
சரி ஐஸ், இங்கே பார்த்தீங்கன்னா கல்யாணம் இல்லை, பேபி ஷூட்.
கல்யாணம்
பேபி ஷூட்லாம் எடுக்கிறாங்க.
பேபி ஷவர், Baby shower.
Baby ஷூட்லாம் எடுக்கிறாங்க. சரி வாஸ்னா அப்படியே போயிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மரம் பாருங்க எப்படி இருக்குது. மரத்துக்கு கீழே அப்படியே உட்கார மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக பூச்செடியெல்லாம் வச்சுருக்காங்க. பூச்செடி. இங்கே பார்த்தீங்கன்னா கிட்ஸ் எல்லாம் விளையாடிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபேமிலியெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க கைஸ். ஃபேமிலியெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாரு தலைவர். மாப்பிள்ளை போல இருக்கு. ஆஸ்னா இந்த பை வேற என் கையிட்ட கொடுத்துரு. மஞ்சா பை.
அது ஒன்றும் இல்லை, நம்மளோட திங்ஸ் தான், வேறு ஒன்றும் இல்லை.
நம்ம போயிட்டு அந்த மரத்தாண்ட போயிட்டு ஒரு ரீல்ஸ் எடுப்போம். அந்த மரத்தாண்ட போயிட்டு ஒரு ரீல்ஸு ஃபுல்லாக சுற்றி காட்டிட்டேன் கைஸ். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபுல் வியூ அப்படியே காட்டுறேன் கைஸ். ஃபுல்லாக ஃபுல் வியூ அப்படியே.
ஆஸ்னா ரீல்ஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமா?
பண்ணிடலாம்.
ஓகே ஆஸ்னா. கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா 2 ரீல்ஸ் எடுத்துருக்கோம் கைஸ். நம்ம இன்ஸ்டாவில் வந்து ரீல்ஸ் வந்து அப்லோடு பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து இன்ஸ்டாவில் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டா நேம் வந்து MT ஆசிஃப்னு வரும். இவரது வந்து இன்ஸ்டா ஐடியெல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் தரேன், நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள் கைஸ். அப்படியே என்ன ப்ரோ காஸ்டியூமா சென்ட் பண்ணு கைஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் டைம் வந்துச்சு போல இருக்குது. தலைவன் வந்து விசில் அடிக்கிறாரு, அப்படி வச்சு கூப்பிட்றாரு.
6 மணிக்கெலாம் வெளியே போயிடணும் போல இது.
ஆமாம் பார்த்தீங்கன்னா விசில் அடிக்கிறாரு.
திகில் அடிக்கிறாரு, திகில் விஜய் வந்துட்டாரு.
ஆமாம் 6 மணிக்கு மேலே அலோடு இல்லை போல இருக்குது.
வந்துட்டாரு.
பரவாயில்ல, 20 ரூபாய் ஒர்த்து தான் கைஸ். பாருங்க எல்லாரும் போயின்னு இருக்காங்க.
காலையிலே 20 ரூபா கொடுத்துட்டு நைட் வரைக்கும் இருக்கலாம்.
7 மணி ஆயிடுச்சு போல்.
7 மணி வரைக்கும் இருக்கா டைம்?
7 மணி வரைக்குமா?
டைம் என்ன ஆச்சு?
பாரு டைம் நான் பாரு.
டைமு தான் 6:44. இப்போயே ஓட்ட ஆரம்பித்தா தான் இவங்களாம் 8 மணிக்கெலாம்.
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா பார்க்லேருந்து கிளம்பிட்டோம். பார்க்கு ஒர்த்தா இல்லையான்னு கேட்குறீங்களா? எப்படி இருக்குன்னு சொன்னால் பரவாயில்ல, ஒர்த்து. 20 ரூபாய்க்கு ஒர்த்தான பார்க்கு.
லாஸ்ட்ல என்ட்ரன்ஸ் லாஸ்ட்னா என்ட்ரன்ஸ்
இங்கே பாருங்க, இதான் என்ட்ரன்ஸு.
இது எங்கே இருக்குன்னா
நம்ம திருவண்ணாமலை ஆர்ட்ஸ் காலேஜ் பக்கத்துலேயே இருக்குது இந்த பார்க்கு. நிறைய பேர் வந்து மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணணும், என்ஜாய்மெண்ட் பண்ணணும்னா இந்த பார்க்குக்கு வாங்க. கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்குது, ஜாலி மூமெண்ட்டாக இருக்குது. அதுக்கு ஏற்ற மாதிரி ரீல்ஸ் எல்லாம் இன்னும் பயங்கரமாக பண்ணலாம் கைஸ். ரீல்ஸுக்கு தேவையான இடம் இது. நிறைய பேர் ரீல்ஸ் பண்ணுறீங்கன்னா தைரியமாக வந்து சூப்பராக 20 ரூபா கொடுத்துட்டு எம்மா நேரம் இருந்தாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நம்ம ஜாலியாக டைமிங் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணுறாங்க. 7 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணுறாங்க. அதான் கைஸ், நம்ம நட்பு கூட தான் போயின்னு இருக்கோம். நம்ம நட்பு தான் வந்து ஓட்டின்னு இருக்காரு. ஓகே கைஸ், அப்படியே போக போக கண்டினியூ பண்ணுறேன். கைஸ் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டீ டைமில் தான் இருக்கோம். பாருங்க கைஸ், இங்கே பார்த்தீங்கன்னா மினி பர்கர் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நான் வந்து மினி 7 அப் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன்.
ஸ்பான்சர் பண்ணுறது நம்ம இடி அண்ணன் தான். இவரை எங்கே பார்த்தாலும் வழியில மடக்கி ஒரு டீ கேட்டால் குத்துருவாங்க. நம்ம பொயம் ப்ரோ வந்து எடிட் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம ஆக்டர் அசார் பாருங்க, தாறுமாறு படத்துல வந்து நடிச்ச ஹீரோ.
அதோட ஒரு ஆக்டர் கரியரே க்ளோஸ் ஆயிடுச்சு.
பயங்கரமா போட்டு பண்றாரு சொல்லி
அதோட படத்துல நடிக்கிறதே நிறுத்திட்டாரு இவரு.
ஹீரோ ஹீரோன்னு சொல்லி என்ன அடிச்சு போட்டு விடுங்க ரெண்டு ஹீரோ.
ஹீரோ ஹீரோன்னு சொல்லி அவர் ஒரு டம்மி பீஸ் ஆக்கி ரொம்ப இது பண்ணி சூசைட் லெவலுக்கு போய் காப்பாற்றி வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சோம். இப்போ வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு.
ஆடா பாவி,
கதை கதை
செவனப்புல கல்லு போட்டான் உண்மையை சொன்னதுக்கு. டேய் டேய்
இது பாருங்க கைஸ், கல்லு உள்ள போயிடுச்சு பாருங்க.
ஏய் செவனப்புல
எப்படி ஆப்ஷன் கரெக்டா போட்டா?
ஸ்லோல அடிச்சான்டா. அது
ஆள்டா வேற லெவலு.
அங்க வர்றே திரும்பி மல்லி வச்சிருக்க வர பிஸ்கட்டா.
சரிங்க.
பாட்டு மூடி திறக்காம சொல்லி பரவாயில்ல.
காட்டு காட்டு.
கல் இருக்கு பரவாயில்ல.
ஏய் கல்லு வந்துச்சுடா.
இல்லடா இந்த மாதிரி வந்திருக்கு இருக்காடா.
ஏய் உள்ள போய் மாட்டிடுச்சு அஸ்னா கல்லு.
ஏய் அப்படியே வச்சுக்கடா. ஏய் உண்மையிலே கல்லு இல்லடா.
இங்க பாத்தீங்கன்னா கீழே ஊத்திட்டாரு பாருங்க. ஏன் ப்ரோ ஆஸ்னா எதனா ஃபன் பண்ண ஆஸ்னா?
என்ன ஃபன் பண்ணுச்சு?
எதனா ஃபன் பண்ணு.
எனக்கு பின்னாடி உட்காந்து மேனேஜர் பதவி தான் வேணும்னு சொல்லிட்டு மேனேஜர் பேண்ட்டே பிடிச்சி உருவி இருக்கிறாரு. அந்த ஆத்தத்துல மேனேஜரு பத்த சர்டிஃபிகேட்லாம் கிழிச்சிட்டு போ அப்படின்னு கிளாம்பாக்கத்தில் போய் கோயம்பேட்டில் போய் கிளாம்பாக்கத்துக்கு பஸ் ஏறி வந்து அதுக்கப்புறம் திருவண்ணாமலைக்கு வந்திருக்கிறான்.
சரி, நான் கோயம்பேட்டிலேருந்து ஏறினேன்.
குரோம்பேட்டில் அது லிஃப்ட் கேட்டு வந்திருக்கிறான். அதான் லிஃப்ட் கேட்டு வந்திருக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ்.
நானாவது பரவாயில்ல, மேனேஜர்
அங்கே அவரு கட்டி இவர் தான் எலக்ட்ரிஷியன் இம்தியாஸ், எங்க எல்லாத்துக்கும் குரு. சென்னை சூப்பர் கிங்ஸ்ல எப்படி இளவரசி இருப்பாரோ அது மாதிரி எங்களுக்குலாம்
அவன் வீடியோவே போட மாட்டான், வாரம் எடுத்துன்னு தான் இருப்பான்.
இவர் பாதாம் பால் எசன்ஸ் அதிகமாக இருக்குன்னு உட்காந்து இருக்கிறாரு. இது பாருங்க பாதாம் பால். இப்போ எப்படியும் இந்த வீடியோ முடிச்சது எனக்கு கல்லடி உண்டு, கையில கல் வச்சிருக்கிறாரு. அதனால இந்த வீடியோ ஓடினே தான் இருக்கு.
ஐயோ அது எனக்கு இதேடா இதுல வீத்துற போது காபில
பிஸ்கெட் இன்னும் வரலடா.
கல்லு போயிடுச்சு. அது நெக்ஸ்ட்
ரோஸ் மில்க் சொல்லிக்கிறாண்டி.
ஆஸ்னா வேற வேற என்ன இது எதனா எதிர்பார்க்குறேன். வேற
வச்சு செஞ்சிடும்.
வேற ஏதோ எதிர்பார்க்குறேன் ஆஸ்தா.
ஆறு மாத படத்துல நல்லா சம்பாரிச்சிட்டாரு அவரு. ஆனா அதான் முதலும் கடைசியும்.
அந்த சத்தம், அந்த சத்தம் உங்களுக்கு கேக்குதா?
இருக்கிறான்டா.
அந்த சத்தம். இப்போ டீ டைம்லேருந்து எல்லாரும் கிளம்பி ஆயிடுச்சு பாருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay guys.